ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லா உறவுகளுக்கும் எல்லா விவசாய பால் கறக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு சின்ன தகவல், இது எப்படின்னு பாருங்கள். பால் அதிகமாக கறக்கணும்னா நம்ம வந்து பால் மாடு அமைதியாக இருந்தால் மட்டுமே நம்ம பாலை ஒழுங்காக கறக்க முடியும். அதில் வந்து மாடு ரொம்ப ஒரு இடையூறு இல்லாத அமைதியாக நின்றுச்சுனாவே பால் அதிகமாக கறக்கும். இடையில வந்து இந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பால் அதிகமாக கறக்காது. அதுக்கு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு சின்ன ஐடியா பண்ணோம்னா இந்த பால் அதிகமாக கறக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு செய்முறை. இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே தொல்லை பெரிய தொல்லை ஈ தொல்லை தான். அந்த ஈயை வந்து ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தோட்டத்தில் மேயிற மாடுங்கள்லாம் பாருங்கள், ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் கொண்டு போய் கரும்பு இருக்கிற இடத்துல கட்டிடுவாங்க. அப்போ நம்ம மாடு வந்து சுத்தமாக சுத்தமாக தான் வச்சுருப்போம். நம்ம ஒரு கட்டுத்தரையும் நம்ம சுத்தமாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம மாடு ஈ இல்லாத பராமரிச்சுட்டு வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாக தோட்டத்தில் இருக்கிற ஈக்கள்லாம் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். பக்கத்து மேடுற ஒவ்வொரு பராமரிப்பு இல்லாத மாட்டில் இருக்கிற ஈ துணசிகள் எல்லாம் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கு மேலேயும் திரும்பவும் ஈ வந்துடும். அப்போ ஈ தொல்லையை ஒழிச்சோமா தான் நம்ம பால் கறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அதை வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த தோட்டத்தில் எவ்வளோ மாடு என்னென்ன மேயுது. இதில் வந்து நம்ம மாடு மே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஈ தொல்லைகள்னால இங்கே பாருங்கள், இந்த டாக் அதாவது நாய் கூட இந்த ஈ தொல்லையில் எவ்வளோ அவதிப்படுது பாருங்கள். இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற கட்டுத்தரையில் இருக்கிற நாய். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட்டுத்தரையெல்லாம் ஒரு சின்ன குட்டை அந்த மாதிரி தண்ணி தேங்குறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்லா சுத்தமாக வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா ஈகள் வந்து நம்ம மாட்டு மேலே இருக்காது. இந்த மாதிரி தோட்டத்தில் போய் மேய்ஞ்சிட்டு வரும்போது திரும்பவும் சாயந்தர நேரத்தில் ஈக்கள் வந்து மாட்டு மேலே இருக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு சின்ன செய்முறை செஞ்சு வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து ஈயில் வந்து முடிஞ்ச வரலும் ஈ தொல்லைகள் ஒழிஞ்சிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்போ வந்து மாடு ஈஸியாக நம்ம பால் கறக்கிறதுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒரு இடையூறு இல்லாத எந்த தொந்தரவும் இல்லாத இருந்தால் அது மட்டும்தான் பால் நல்லா கறக்கும். இல்லை இடையில காலை தூக்கி அடிக்கிறது, வாலை தூக்கி அடிக்கிறது, மாடு வந்து ஈனால் அந்தாண்ட இந்தாண்ட உ உதச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா பால் கறக்க முடியாது. பால் கறக்க முடியாதனால நம்ம பால் குறைஞ்சிரும். நம்ம சும்மா சும்மா எழுந்திரிச்சி உட்கார அதை அதட்டிக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு இடையூறு ஆகி இடைஞ்சல் ஆயிரும். அப்போ வந்து பால் அதிகமாக சுரக்காது. அப்போ பால் நம்ம க கறக்கிறதும் பாருங்கள். இது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு தேவை ஒரு வாட்டர் can. அந்த வாட்டர் can ஒரு லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கலாம். இது கற்பூரம். அதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அந்த நாட்டு சர்க்கரை கலக்கி வச்சுருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாட்டர் கேனில் ஒரு கம்பியால் சூடு பண்ணிட்டோம்னா ஈஸியாக ஹோல்ஸ் போட்டுடலாம். பாருங்கள், ஒரு டப்பாவில் மூணு பக்கம் ஹோல்ஸ் ஈக்குவலாக ஒரு டப்பா ஈக்குவல் பண்ணி மூணு பக்கமும் ஓட் ஹோல்ஸ் போட்டுறோம். ஒரு ஈ போயிட்டு வர அளவுக்கு, ஒரு நம்ம சிண்டு விரல் போகிற அளவுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாட்டு சக்கரை. அந்த நாட்டு சர்க்கரையை நல்லா தட தடன்னு கெட்டியாக, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி, அப்போ தான் அதனுடைய வாசம் ரொம்ப பழசாக பழசாக அதனுடைய வாசம் அதிகமாக அடிக்கும். அதை கரைச்சி வச்சிட்டோம். அதில் கற்பூரமும் போட்டு கரைச்சி வச்சுருக்கிறோம். அதை கலக்கி வச்சதை நல்லா கலக்கி விட்டு ஒவ்வொரு வாட்டர் கேனில் அந்த ஹோல்ஸ் வர வரலும் ஊற்றுறோம். ஒரு கால் டப்பாவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், அதிகம் தேவையில்லை. ஒவ்வொரு இடத்துக்கும் கால் டப்பா ஊற்றி மூடி போட்டு ஒரு கயிறு போட்டு கட்டிடலாம். கட்டி அந்த நம்ம மாடு தலைக்கு மேலே கொஞ்சம் பாருங்கள் ஹோல்ஸ் போட்டிருக்கா, அந்த ஹோல்ஸ் இருக்கிற வரலும் கொஞ்சம் ஒரு அரை எம்எம் கீழே, ஒரு எம்எம் கீழே வச்சு ஊற்றி கொண்டுட்டு போய் அந்த மாடுனோட இருக்கிற இடத்துல இதுக்கு பா இது பாருங்கள் கற்பூரம். நம்ம கற்பூரம் பாருங்கள், பழைய மாடல் கற்பூரம்லாம் வரும். இது வந்து மிஷினில் செய்யப்பட்ட கற்பூரம். அது பழைய மாடலில் கற்பூரம் வந்துச்சுன்னா அது நல்லா வாசனை அதிகமாக இருக்கும், ஈஸியாக தூளாகும், அது ஈஸியாக கரையக்கூடியது. அதை போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் இந்த கற்பூரத்தை போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம மாடு இருக்கிற இடத்துல ரெகுலராக கட்டக்கூடிய இடத்துல, நைட்டில் கட்டக்கூடிய இடத்துல, பால் கறக்கிற இடத்துல கரெக்டாக அந்த கரெக்டாக அந்த மாட்டினுடைய தலைக்கு மேலே கொஞ்சம் மேலே, அதிகம் மேலேயும் கட்டக்கூடாது, ரொம்பவும் மேலே கட்டக்கூடாதுங்க. ஐயா அவ்வளோ தூரம் போகாது, ஏன்னா மாடு கீழே இருக்கிறதுனால மாட்டை சுற்றி தான் வரும். அப்படிங்கும்போது மாட்டுக்கு பக்கமாக இருக்கிற அளவுக்கு அந்த டப்பாவை கட்டிடணுங்க. கீழே வைக்கக்கூடாது, அது கடை காலில் கீழே படும், அங்கே மோதிங்கும் போது சாஞ்சிருங்க. அப்போ வந்து கொஞ்சம் மேலே கட்டி வச்சிடணுங்க. நான் ஏற்கனவே அந்த ஏற்கனவே ஒரு பாட்டில் கட்டியிருந்தேன், அதை எடுத்துகிட்டு இந்த பாட்டில் கட்டிவிடுங்க. அந்த பாட்டில் ஒவ்வொரு ஈயும் போய் அந்த வெள்ளவனுடைய வாசத்துக்கு உள்ளே போணுச்சுன்னா திரும்ப ரிட்டன் வராதுங்க. அதுக்கு வந்து வழி தெரியாது, உள்ளே தடுமாறி இறந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தரையில் இருக்கிற ஈ பூராமே மாட்டுக்கிட்ட வராது. எல்லா ஈயும் அதனுடைய வாசத்துக்கு அங்கே தான் போய் உட்காரும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கட்டுத்தரையிலையும் ரெண்டு இடத்துல மூணு இடத்துல மூணு இடத்துல கட்டி வச்சிட்டோம்னா அது வந்து ஈ வந்து ஒவ்வொரு மாட்டுக்கிட்ட இருக்கும்போது அந்தந்த மாட்டுக்கிட்ட இருக்கிற ஈ அந்தந்த பாக்ஸில் போய் செட்டில் ஆயிரும். அது உள்ளே பூந்துருச்சுன்னா திரும்ப வெளியே வர முடியாது, தடுமாறி அந்த மா ஈகள்லாம் வந்து செத்துரும். அப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரலும் தொண்ணூறு பர்சன்டேஜ் நம்ம ஈயை வந்து ஒழிச்சிடலாம். இந்த நாட்டு சர்க்கரை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நல்லா ஒரு கொதிக்க நொதிக்க ஆரம்பிச்சிடும். நொதிச்சிச்சின்னா அதனுடைய சுமல் வந்து அடிக்க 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 ஈயினுடைய வந்து மாடு எங்கே இருந்தாலும் சரி, மாட்டு மேலே இருந்தாலும் சரி, நம்ம பக்கத்து கட்டுத்தரையில் இருந்தாலும் சரி, எல்லா ஈயுமே வந்து அதுக்கு போய் சேர்ந்துடும். அப்போ வந்து ஈயை முடிஞ்ச வரலும் கட்டுப்படுத்திடலாம். இது வந்து நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஒரு இதுக்கு அடுத்த வீடியோவில் சொ நான் பதிவிடலான் இருக்கிறேன். லைக் பண்ணுங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாக்களை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.